ஆண்டவரும் உலக மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம். யுனைடெட் வெல்ஃபேர் சொசைட்டியின் சார்பாக இந்த வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நமது யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டியானது வரும் நாட்களிலே சீக்கிரத்திலே கிறிஸ்துவ தேவாலய பாதுகாப்பு வாரியம் என்கிற ஒரு அட்டானமஸ் போர்டு, தன்னாட்சி பெற்ற ஒரு வாரியமாக மாறப்போகிறது. இதற்காக பல நிலைமையிலே நாம் தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். சென்ற மாதம் 30ஆம் தேதி கூட இதன் அடிப்படையிலே இதற்காக நாம் நம்முடைய தமிழக சட்டமன்றத்தின் சபாநாயகர் மாண்புமிகு அப்பாவு அவர்களுடைய வீட்டிலே சந்தித்து நமக்கு இப்படிப்பட்ட தன்னாட்சி பெற்ற கிறிஸ்துவ தேவாலய பாதுகாப்பு வாரியம் வேண்டும் என்பதை அறிவித்த போது அவர்கள் மனமுவந்து அதை கேட்டு, இதை நான் முதல்வருக்கு தெரிவிப்பேன், இதற்காக என்னுடைய உதவிகளை செய்கிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே அவர் நமக்காக முதல்வரிடத்திலே பேசுவார். மாத்திரமல்ல, 2 நாட்களுக்கு முன்பதாக 16ஆம் தேதி முதல்வரை சந்திக்கும்படியாக நமக்கு ஒரு நேர்முக அப்பாயின்மெண்ட் அவரிடத்திலே நேரம் ஒதுக்கி தரும்படியாய் கேட்டிருக்கிறோம். அதற்குரிய விண்ணப்பத்தை சட்டசபை வளாகத்திலே அவருடைய அலுவலகத்திலே கொடுத்திருக்கிறோம். ஆகவே சீக்கிரத்திலே நாம் முதல்வர் அவர்களை சந்திக்கப் போகிறோம். விசேஷமாய் நம்முடைய அன்பான முதல்வர் அவர்கள் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே அவர் சொன்னபடியாகவே 40-40 என்பதை அவர் சொன்னபடியே தமிழகம் முழுவதும் ஆதரவாக இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் எப்படி சொன்னாரோ 40க்கு 40 என்று அதன்படி வந்தது. இதற்காக நாம் எல்லாரும் சபைகளாக, ஊழியர்களாக, அமைப்புகளாக நாம் ஜெபித்திருக்கிறோம். மெய்யாகவே கர்த்தர் நம் எல்லாருடைய ஜெபத்தை கேட்டு தமிழகத்திலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் கோரிக்கை முதல்வருக்கும் வைக்கப் போகிறோம். மெய்யாகவே நம்முடைய அன்பான முதல்வர் அவர்கள் சிறுபான்மையினராகிய கிறிஸ்துவ சமுதாயத்திற்காக இந்த தன்னாட்சி பெற்ற வாரியத்தை தருவார் என்று நம்பி நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்பானவர்களே, நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த தமிழக பாராளுமன்ற தொகுதிகளிலே 40 எம்பிக்களை கர்த்தர் தந்திருக்கிறார். நாம் எல்லாரும் ஜெபித்திருக்கிறோம். அவர்களுக்கு வாக்கு அளிப்போம் என்று சொன்னதை போலவே நிறைவேற்ற கர்த்தர் கிருபை தந்தார். அவர்கள் பாராளுமன்றத்திலே நமக்காக நல்ல காரியங்களை செய்ய, அவர்களுடைய சேவை பெருக நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். அவர்களை கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். கிறிஸ்தவ மக்களாகிய நம்முடைய நன்றிகளை வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்து அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே தமிழகத்தை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. நன்றி.
இல்லையா ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்போ ஆண்டவருடைய பிரதான கிருபையினாலே திருவள்ளூர்ல புரட்சி செய் என்று சொல்லி ஒரு ஊழியர் மாநாடு வச்சிருக்கேன். 27, 28 1000 ஊழியர்களை கூப்பிட போறோம். அதற்காக தமிழகத்தில் இருக்கிற நிறைய ஊழியர் ஐக்கியங்களை போய் சந்தித்தோம். ஏகப்பட்ட ஊழியர் ஐக்கியம் இருக்குது, இப்பதான் தெரியுது. ஆவடியில் பார்த்தா பல ஊழியர் ஐக்கியங்கள், திருமுல்லைவாயில பார்த்தா பல ஊழியர் ஐக்கியங்கள், நிறைய ஊழியர் ஐக்கியங்கள் எல்லாத்திலும் போனோம். அவங்களை எல்லாரும் இன்வைட் பண்ணி இருக்கிறோம். புரட்சி செய், சும்மா சும்மா இருக்காதுங்க, ஏதாவது கர்த்தருக்காக செய்யுங்கன்னு சொல்லி நான் சொல்ல வர இந்த அநேக ஊழியர்கள் ஏழ்மையிலே தான் இருக்காங்க. ஒரு சில ஊழியர்கள் வசதி படைத்தவர்களாக இருக்கிறாங்க. மற்றவங்களை எல்லாரும் பார்த்து போது ரொம்ப ஏழை ஊழியர்கள் சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்காங்க. இந்த நல்ல திட்டத்தை நீங்க ஒத்துழைச்சா போதும் ஐயா. இது நம்முடைய பூர்வீகர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததான சம்பாத்தியம் தாயா அங்கே நம்ம கவர்மெண்ட் இருக்குது. நம்ம அது கேட்க போனோம், கேட்ட கொடு. இவ்வளோ காலம் நீங்கள் அனுபவிச்சீங்க. இப்பொழுது உரிமையாளர் வந்திருக்கிறார், அவர்களுக்கு விட்டு கொடுங்கன்னு சொல்லுவோம். எங்கள்கிட்ட கையில் வேண்டாம், நம்மகிட்ட அது மெயின்டைன் பண்ணக்கூடிய சக்தி இருக்காது. நம்ம என்ன செய்வோம், எங்களுக்கு நீங்கள் வருமானத்தில் ஒரு 10 ஒரு 25% கொடுத்தா போதும். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கண்காணிக்க ஆரம்பிக்கும் போது கோடிகள் நம்முடைய அக்கௌண்டில் வரும். அதுக்கு பல திட்டங்கள் நம்ம வகுப்போம். ஏழை எளிய ஊழியர்கள், விதவைகள், தாய்மார்கள், அநாதைகள், திக்கற்றோர்களுக்கெல்லாம் நம்ம திட்டங்களை வகுத்து நம்ம நல்ல முறையில் செய்ய முடியும் என்பது என்னுடைய மனதில் வந்ததான ஒரு கருத்தாகும். இதை சரிவர விளக்கி சொல்ல வேண்டியதான பொறுப்பு நம்முடைய நிறுவன தலைவரிடத்தில் நான் விடுகிறேன். அப்போ அந்த சந்தேகம் எல்லாம் மாறி எங்க பார்த்தாலும் ஊழியர் கூட்டத்தில் ஒரு 10 நிமிஷம் பேச ஆணித்தரமா சொல்லுது, வாங்கவும் அதுக்கு உங்களுக்கு அதுக்கு இதனுடைய நன்மைகள் வரும். நீங்க இப்ப செய்ய வேண்டியது யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டியுடைய அங்கத்தினர்களாக மாறுங்கள். மாதம் 100 ரூபாய், வருஷத்துல 1200 ரூபாய் நீங்க கொடுத்து மெம்பராய் மாறுங்கள் என்று நாம் அவர்கிட்ட நாம் சொல்லி ஆணித்தரமாக சொல்ல இது நன்மையாய் முடியும் என்பது என்னுடைய கருத்து. வந்திருக்கிற எல்லா நம்முடைய போர்டு மெம்பர்ஸுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகின்றேன். கூட்டம் என்று சொன்னால் எல்லாரும் வந்துடணும். நம்ம எல்லாம் ஒன்றாக இணைந்தால் தான் இது மாசத்தில் வரைக்கும் தானே. எத்தனை ஊழியங்கள் இருந்த போதிலும் அந்த மாதத்தில் ஒரு கூட்டத்தில் நம்ம எல்லாரும் வந்து பங்கு பெறணும். அது மட்டுமல்ல, செலுத்த வேண்டிய சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் ஒழுங்காக செலுத்திடணும். இப்போ வேற இப்போ இல்லை, கொஞ்ச நாள் நம்ம செலுத்துகிறோம். அப்போ யுனைடெட் கிறிஸ்டியன் போர்டு திரும்பி செலுத்தும். என்ன சார், அப்படித்தானே? இப்போ உங்கள்கிட்ட வாங்குறோம், இது நெல் பயிர் பண்ணிட்டு மருந்து போடுவாங்க. அப்போ அது மருந்து போட்டால் தான் உழுது கொண்டு எல்லாம் நட்டு நாரெல்லாம் நட்டுட்டேன். இப்போ மருந்து போடுறோம். மருந்து போட்ட பிறகு செடி நல்லா பொச பொசன்னு இருக்கும். அப்போ அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ணுனா விதைச்சவங்களுக்கு எல்லாருக்கும் தாராளமாய் நம்ம வாரி வழங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ரெண்டு காரியத்தை நான் உங்களோட மனதில் வைக்கிறேன். இந்த கூட்டத்தை அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாரும் வந்து சேரணும். இது நம்பர் 1. ரெண்டாவது காரியம், அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஒழுங்காக பே பண்ணிடணும். வளரி வர்றத வரைக்கும் இப்போ பாருங்க, நேர முதலமைச்சர் வரைக்கும் போயிட்டான். அதுக்கு முன்னாலே அசம்பிளி யாரு? அப்பாவு யாரு வர்றாரு? சபாநாயகரே போய் சந்திச்சுட்டப்போ நம்முடைய டீம் தூங்கிட்டு இல்லை. இந்த யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் போர்டில் இருக்கிற சொசைட்டி இருக்கிற அங்கத்தினர்கள் யாரும் உங்களை எல்லாம் ஏமாத்திட்டு போறோம் அப்படி இல்லை, தூங்கிட்டு இல்லை, வேலை நடந்துட்டே இருக்கு. அப்பாவு அவர்களை சந்திக்கும் பொருட்டாக திருநெல்வேலிக்கே போட்டான் அவர் வீட்டுக்கு. அப்ப நான் அதை கேட்கும்போது யோசித்தேன், அவன் தூங்கிட்டு இல்லை. அதே போலதான் முதலமைச்சர் அவர்களை அப்ளிகேஷன் அங்கே போய் சேர்ந்து ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
நம்ம கிடைக்கும். அதனால பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆயிரக்கணக்கான கோடி உள்ள வருது. அது 20% போர்டுக்கு கிடைச்சாவே நம்ம எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம திருச்சபை மக்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. படிப்பை தொடர்ந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு. இன்ஜினியரிங்கை தொடர்ந்து 15 வருஷம் ஆச்சு. வேலை வாய்ப்பை தொடர்ந்து 15-20 வருஷம் ஆயிடுச்சு. நமக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. ஆனா குறிப்பிட்ட பேர் 10% வாங்கிட்டான். இத்தனை போராட்டத்துல யாருக்குமே தெரியாம வாங்கிட்டான்.
ஆனால் நம்ம இன்னும் சட்டம் தான் பேசிக்கிறோம், அவ்வளோ ஜனங்களுக்கு மாசத்துல தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிக்கிறோம், நம்ம நாம ஏமாத்திருக்கிறோம். ஆனால் நம்ம ஆட்கள் ரெண்டு தலைமையில் போய் உட்கார்ந்தாங்கனாக்கா அந்த போராட்டங்களை ஈஸியாக வாங்கிடலாம். கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார். நமக்கு அதுக்காக முயற்சி செய்கிறோம். கண்டிப்பாக திருச்சபைக்கு அங்கீகாரம் கிடைக்கும், திருச்சபைக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த போர்டு மூணு வித காரியத்தை செய்யுங்க. முதல்ல திருச்சபைக்கு அங்கீகாரம் தருங்க, ரெண்டாவது திருச்சபைக்கு பாதுகாப்பு தரும், மூணாவது திருச்சபைக்கு நிவாரண உதவிகள் தருங்க. இப்போ தலைவர் நம்ம ஊரில் பேசுன மாதிரி பணம்லாம் தராது, நிவாரண உதவி செய்யும், பணம் தராது. இந்த உதவிகள் செய்யும், பணம் தராது, பாதுகாப்பு தரும், அங்கீகாரம் தரும். நான் வெளியே எங்கே போனால் நான் ஊழியக்காரன்னு சொல்லிக்கலாம், இந்த ஐடி கார்டோட சொல்லிக்கலாம். எங்கே போனாலும் எனக்கு திருச்சபை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அங்கே அரசு அங்கீகாரத்தோடு நான் திருச்சபையை நடத்தலாம். எங்கே போனாலும் என் திருச்சபை பாதுகாப்பு. அந்த புறஜாதியாரால என் திருச்சபைனா வருது தாக்கப்படும். இது மூணாவது விஷயம். திருச்சபை மக்கள்லாம் ஆகிடும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல சுகாதார அமைப்பு கிடைக்கும், எல்லாருக்கும் சமமாக ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டில் வீடு கட்டி தருவாங்க, நல்ல மருத்துவம் செய்யலாம், நம்ம பிள்ளைங்கள்லாம் காலேஜ் படிக்கலாம். சமீபத்தில் நான் பார்த்தேங்க, மருத்துவக் கல்லூரியில் சேர்றதுக்கு நிறைய பிள்ளைங்க வந்தாங்க. வந்தவங்க எல்லாமே இந்துங்க, அது ஒருத்தர் கிறிஸ்தவங்க இல்லை. ஏன்னா நம்ம பிள்ளைங்க நம்ம ஆளுங்க விசுவாசிகள்லையோ மற்ற இதுலையோ பணம் இல்லை, பிள்ளைங்கள படிக்கிறது இல்லை. அப்போ மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு நம்ம மத்தியில் கொண்டு வரணும். எனக்கு வந்து 13 பேர் என்னமோ உருவானாங்க, அந்த 13 பேரும் இந்துக்கள் தான். அது காரணம் யாருங்க? நம்மளுக்கு சரியான ஒரு தலைமை இல்லை. அந்த தலைமை யார் நடத்த போறீங்க? நீங்கள் தான் நடத்த போறீங்க. நம்மள ஒருத்தர் தான் தலைவர், நம்மள ஒருத்தர் தான் நிர்வாகி, நம்மள ஒருத்தர் தான் நம்ம பாதுகாப்பு தர போறீங்க. இதுக்கெல்லாம் தேவைன்னா அதிகாரம் தேவை. அதிகாரம் இல்லைனாக்க நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அந்த அதிகாரத்துக்காக தான் இந்த போர்டு. இந்த போர்டு வாங்கும்போது முதலமைச்சர் கண்ணில் நம்ம தயவு கிடைக்கும், ஆண்டவர் செய்ய முடியும். இதுக்காக நம்ம முயற்சி செய்கிறோம். அநேக நன்மைகள் உண்டு. இந்த நன்மைகள்லாம் சொல்ல முடியாது, நிறைய நன்மைகள் உண்டு. நம்ம முதல்ல நம்ம பாதுகாப்பு கிடைக்கும், நிறைய மருத்துவ உதவி குறைஞ்ச செலவில் மருத்துவ உதவி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிறைய அங்கங்கே மருத்துவ காலேஜ்கள் கட்டலாம், மருத்துவ கல்லூரிகள் ஸ்தாபனம் பண்ணலாம், வெளிநாட்டில் இருக்கிற தொழில் முதலாளிகளை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய நம்ம அழைக்கலாம். முதலமைச்சர் கூப்பிட்டா கூட அதிகமாக பண்ணுறாங்க, வராங்க இல்லையோ. ஆனால் இந்த போர்டு வாங்கினேஷன் வரும்போது பெரிய பெரிய பேர் முதலாளிகள் என்ன செய்வாங்க, இந்தியா பக்கம் பார்வை வரும், குறிப்பாக தமிழ்நாட்டு பக்கம் பார்வை வரும். வெளிநாட்டில் இருக்கிற தொழில் நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களை கிறிஸ்துவ போர்டு அமையும் போது கண்டிப்பாக நம்ம கொண்டு வரலாம். நம்ம ஊழியர்கள் எந்த ஃபாரின் போனாலும் அங்கே அரசு மாளிகை என்ன பண்ணலாம், இலவசமாக தங்கிக்கலாம். சில பேர் ஃபாரினுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா இந்த போர்டு மூலியமா இலவசமாக பயணத்தை நம்ம என்ன பண்ணுறோம், விமான பயணத்தை மேற்கொள்கிறோம். இப்போ வாடிகனுக்கு இப்போ அடுத்து நான் கேட்டிருக்கேன், இஸ்ரேல் போகிறதோடு இல்லாமல் வாடிகன் போயிட்டு வந்து எனக்கு அனுமதித்தாங்க மனுவை கொடுத்துருக்கோம். இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக நடக்கும். சீக்கிரம் நம்ம கைப்பற்றுவோம். இதுக்காக ஜெபம் பண்ணிங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
Amen. Praise the Lord.